செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் ஆலவிழி நீல என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இது திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளி செய்தது. சந்தம். தான தன தான தான தன தான தான தன தான தந்த தான ஆலவிழி நீல தாள் தாளதர பான தாளழக பார கொண்டலாலே. ஆலவிழி நீல தாளதர பான தாளழக பார கொண்டலாலே. அரணகையால் வில் போனுதலினால் வித்தரநடையால் நற்கொங்கையாலே. அரணகையால் வில் போல் நுதலினால் வித்தரநடையால் நற்கொங்கையாலே. ஆலவிழி நீல தாளதர பான தாளழக பார கொண்டலாலே. அரணகையால் வில் போல் நுதலினால் வித்தரநடையால் நற்கொங்கையாலே. சாலமயலாகி காலத்திரி சூழ தாளிருகு பாச துன்பமூழ்கி. சாலமயலாகி காலகிரி சூழ தாளிருகு பாச துன்பமூழ்கி.
தாழ்வில் உயிர் வீழ்பட்டூழ்வினை விடாமல் சாவதன் முனேவல் கொண்டிடாயோ. தாழ்வில் உயிர் வீழ்பட்டூழ்வினை விடாமல் சாவதன் முனேவல் கொண்டிடாயோ. சாலமயலாகி காலத்திரி சூழ தாளிருகு பாச துன்பமூழ்கி தாழ்வில் உயிர் வீழ்பட்டூழ்வினை விடாமல் சாவதன் முனேவல் கொண்டிடாயோ. சோலை தரு காணில் கோலமரமானை தோளில் உறவாக கொண்ட வாழ்வே. சோலை தரு காணில் கோலமரமானை தோளில் உறவாக கொண்ட வாழ்வே. ஜோதி முருகா நித்தா பழைய ஞான சோணகிரி வீதி கந்தவேளே. ஜோதி முருகா நித்தா பழைய ஞான சோணகிரி வீதி கந்தவேளே. சோலை தரு காணில் கோலமரமானை தோளில் உறவாக கொண்ட வாழ்வே. ஜோதி முருகா நித்தா பழைய ஞான சோணகிரி வீதி கந்தவேளே. பாலக கலாப கோமல மயூர பக உமை பாக தன்குமாரா. பாலக கலாப கோமல மயூர பக உமை பாக தன்குமாரா. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுமவர் தோழ தம்பிரானே. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுமவர் தோழர் தம்பிரானே.
பாலக கலாப கோமல மயூர பாக உமை பாக தன் குமார பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுமவர் தோழ தம்பிரானே, பாடுமவர் தோழ தம்பிரானே. சோனகிரி வீதி கந்தவேளே பாடுமவர் தோழ தம்பிரானே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். ஆலவிழி நீளத்தால் அதர பானத்தால் அழக பார குண்டலாலே. ஆலவிழி விஷம் போன்ற கண்களாகிய நீலோத்பல மலராலும் வாயிதழ் ஊறல் பருகுவதாலும் கூந்தல் பாரமாகிய மேகத்தாலும். இதை ஓமானமாக கூறுகிறார். ஆர நகையால் வில் போர் நுதலினால் வித்தார நடையால் கொங்கையாலே சால மயலாகி முத்து போன்ற பற்களாலும் ஆர நகையால், முத்து நகைக்கும் பொழுது பல்லு தெரியும், அதை வர்ணிக்கிறார். வில்லை போன்ற நெற்றியாலும் விரிந்து அசைந்த நடையாலும் நல்ல உடலாலும் மிகவும் மோகம் கொண்டவனாகி காலன் திரிசூலத்தால் இறுகு பாசத் துன்ப மூழ்கி தாழ்வில் உயிர் வீழப்பட்டு. யமனுடைய முத்தலை சூலத்தை மூன்று இந்த யா எழுத்து போல் அமைந்துள்ளதாக இருக்கும். அதிலே நடுவில் உள்ளது கொஞ்சம் உயரமாகவும் பின் இரண்டு குறுகலாகவும் அதுவும் ஒரு வடிவிலே வேலினை ஒத்ததாகவே இருக்கும்.
முத்தலை சூலத்தை கண்டு அவன் கட்டும் பாசக்கயிற்றினால் துன்பத்தில் ஆழ்ந்து அந்த மனச்சோர்வில் உயிர் வீடுதல் அடைந்து. இது காலம் வருவதற்கு முன்பாக இந்த உடலுக்கு தெரிந்து விடுமாம். ஆனால் அதை அவர்களால் கூறுதல் இயலாது. மனம் அதிலே இருந்தாலும் வாய் சொற்கள் வராது. ஒரு பாடலிலே கூறுவார், எனதுடைமை எனதடிமை எனுமறிவு சிறிது மற என்பார். நினைவுகள் அற்று போய் விடுவதால் அதை பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அவரால் கூற முடியாது. வீழ்தல் அடைந்து ஊழ்வினை விடாமல் சாவதன் முன் ஏவல் கொண்டிடாயோ. ஊழ்வினை என்னை விடாது தொடர்ந்து இறப்பதற்கு முன்னே என்னை முருகா நீ ஆட்கொள்ள மாட்டாயா என்று கேட்கிறார். சோலை தரு காணில் கோல மர மானை தோளில் உறவாக கொண்ட வாழ்வே. சோலைகளை கொண்ட காட்டில் அழகிய வேடர் பெண்ணாகிய வள்ளியை தோளில் உறவு பூண்டு அணைந்து கொண்ட செல்வமே. ஜோதி முருகா நித்தா பழைய ஞான சோனகிரி வீதி கந்தவேளே. ஜோதி வடிவமான முருகனே, என்றும் அழியாமல், முருகா நித்தா நித்தியம் என்றும் அழியாமல் இருப்பவனே, ஞான பூமியாகிய திருவண்ணாமலையின் தெருவில் வீற்றிருக்கும் கந்தவேளே. பாலக கலாப கோமல மயூர பாக உமை பாகத்தன் குமாரா. பால பாலக என்றால் குழந்தையே, கலாப தோகை நிறைந்த அழகிய மயிலை நடத்துபவனே, உமை பங்கனான சிவகுமரனே, உமை பாகத்தன் குமரா.
பாதமலர் மீதில் போதும் போதமலர் தூவி பாடும் அவர் தோழர் தம்பிரானே. பாத தாமரையில் ஞான மலரை இட்டு பாடும் அடியார்களின் தோழனே தம்பிரானே. இந்த அடியார்கள் உள்ளத்திலே எப்பொழுதும் முருகனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அர்ச்சனை செய்வதற்கு மலர்களை கொண்டு வந்து அர்ச்சிப்பது இல்லை. ஆனால் எட்டு விதமான மலர்கள், அதாவது எட்டு விதமான குணங்கள் அவர்களிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஞான மலர் ஆக கருதுவார்கள். அந்த எட்டு என்னவென்றால், மனதிலே தூய்மை வேண்டும், கொல்லாமை, பிற உயிர்களை கொல்லுதல் கூடாது, பிற உயிர்களை வதைத்து சாப்பிடவும் கூடாது, ஐம்புலன் அடக்கம், அவர்களுடைய மெய்வாய் கண்மூக்கு செவி இவை ஐந்தும் மனம் சொல்லும் பொழுது அடக்கி இருத்தல் வேண்டும். அடக்கம், ஐம்புலன் அடக்கம். பொறை, பிறர் தம்மை திட்டினாலும் வைதாலும் என்ன செய்தாலும் பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அருள், அருள் என்பது பிற உயிர்களிடத்தே அன்பு என்பது நாம் நம்முடைய குழந்தை கீழே விழும்பொழுது அதை தூக்கி பாராட்டி கொஞ்சுகிறோம் அல்லவா, அதெல்லாம் அன்பினால் வருகிறது. அருள் என்பது பிற பிறர் குழந்தைகள், தன்னுடைய குழந்தை அல்லாமல் பிறர் மனிதர்கள், பிற ஆன்மாக்கள், அவர்கள் மேல் அன்பு செலுத்துதல் அருள். இது கல்வி பயில பயில அறிவு வளர இந்த அருள் ஞானம் அவர்களுக்கே வரும். வாய்மை, இது முக்கியமான ஒன்று. பொய்யே எந்த காலத்திலும் பேசுதல் கூடாது. எப்பொழுதும் வாய்மையாக இருந்து பேசிவிட்டால், பொய் இல்லாமல் மெய்யாகவே பேசிவிட்டால் நமக்கு பிரச்சனையே வராது. ஏனென்றால் பொய் சொன்னால்தான் யாரிடம் எப்பொழுது எப்பேற்பட்ட பொய்யை சொன்னோம் என்பதை நாம் மனதிலே கொள்ளுதல் வேண்டும்.
உண்மையை பேசிவிட்டால் எப்பொழுதும் உண்மையைத்தானே பேசுவோம். ஆகையால் நாம் எதற்குமே கவலைப்படவே வேண்டாம். வாழ்க்கையிலே உண்மை பேசி உயர்ந்தவர்கள்தான் நல்ல நிலையில் வந்திருக்கிறார்கள். தவம். தவம் என்பது மெய்யை வருத்தி அப்படியே உட்கார்ந்து விடுவது அல்ல. மனதை ஒருநிலைப்படுத்தி யாரிடமும் பேசாமல் இருந்து முருகனையே தியானித்து வருதல். அன்பு. அன்பு என்பது இப்பொழுது கூறினேன் அல்லவா, எல்லோரையும் தன்னுடன் கூட பிறந்த ஆன்மாக்களாக கருதி அவர்கள் மேல் அன்பு செலுத்துவது. மூன்றாவது என்று நினைக்காமல் எல்லோருமே தம்முடைய உறவினர்கள், தம்பிகள், குழந்தைகள் என்ற நினைப்பிலே அன்பு செலுத்துவது. இந்த எட்டும் இருந்தால் இவர்கள்தான் ஞான பூஜை செய்வதற்கு தகுதியானவர்கள். இந்த இந்த எட்டையும் அவர்கள் கை கொண்டு விட்டால் முருகனே அவர்களுக்கு என்ன என்ன எப்பொழுது வேண்டுமோ அதை அந்த ஆன்மாக்கு அளித்து கொண்டே இருப்பான். அதைத்தான் இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். ஆலவிழி நீல தலதர பான தலழக பார கொண்டலாலே அரணகையால் வில் பொழுதலினால் வித்தரநடையால் நற் கொங்கையாலே சாலமயலாகி காலத்திரி சூழ தளிருகு பாச துன்பமூழ்கி தாழ்வில் உயிர் வீழ்பட்டூழ்வினை விடாமல் சாவதன் முனேவள் கொண்டிடாயோ. சோலை தரு காணில் கோலமரமானை தோளில் உறவாக கொண்ட வாழ்வே ஜோதி முருகா நித்தா பழைய ஞான சோணகிரி வீதி கந்தவேலே. பாலக கலாப கோமல மயூர பாக உமை பாக தன்குமாரா. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுபவர் தோழ தம்பிரானே. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுமவர் தோழ தம்பிரானே தம்பிரானே. தாழ்வில் உயிர் வீழ்பட்டு ஊழ்வினை விடாமல் சாவதன் முன்னேவள் கொண்டிடாயோ. ஜோதி முருகா நித்தா பழைய ஞான சோணகிரி வீதி கந்தவேலே. பாலக பாலக கலாப கோமள மயூர பாக உமை பாக தன்குமாரா. பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுமவர் தோழ தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.